நைட்டு சாப்பிடும்போது ஒரு தும்மல், அப்போவே மூக்கு முணு முணுன்னு இருந்தது. உள் மனசு சொல்லிச்சு சளி பிடிக்க போகுது அப்படின்னு பார்த்தா நைட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரியான த்ரோட் பெயின், எச்சி முழுங்க முடியல, மூச்சு விடையில, மூக்கு அடைச்சிக்கிடுச்சு. ஐயோ காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் வாய் குளிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்தது. மழையில் நனைஞ்சு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஏதோ ஒரு சம்திங் பனி பெய்யுது சளி பிடிச்சா கூட பரவாயில்ல, நல்லா வெயில் அந்த இதெல்லாம் ஒரு ரீசனாக தும்மல். ஐயோ இது நான் செல்வாட்ட சொன்னா அவன் சொல்லுவேன் உனக்கு தாண்டி அதிசயமாக இருக்கும் அப்படின்னு. என்கிட்ட வச்சு சாப்பாடு வை நான் சாப்பிட வரேன்னு சொன்னா சாப்பாடு வச்சுட்டு புளிக்குழம்பு தான் கொஞ்சம் கடையில் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி அத்தை வீட்டிலேருந்து முருங்கைக்கீரை கொண்டு வந்தலாம். நான்லாம் முருங்கைக்கீரை ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சதே இல்லை. இங்கே சென்னையில் வந்து தான் இந்த வழக்கத்தெல்லாம் கற்றுக்கிட்டே. பட் நல்லா தான் இருந்தது கீரை. அப்படியே பொரிச்சிட்டு செல்வாக்காக தான் வெயிட் பண்ணேன், வரல. சரி நம்மளே சாப்பிடுவோன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். செல்வா வந்துட்டேன் வெளில வா அப்படின்னு சொன்னால், போன வாரம் கொஞ்சம் நல்லா வண்டி ஓடிச்சா, இந்த வாரம் வந்து ஒயிட்டி நல்லா செலவு வச்சுட்டாப்புல 2 டயர் மாற்றுற மாதிரி பல்காக செலவாயிடுச்சு பாப்பா அப்படின்னு புலம்பிட்டு வந்திருந்தான். ஓகே ஒயிட்டி நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் தானே நம்ம பொழப்ப பார்க்க முடியும், சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது செப்பல் எடுத்துகிட்டு வந்திருந்தான். பார்க்கவே நல்லாவும் நல்லா சாஃப்டாக இருந்தது. சரி ஓகே கொஞ்சம் ஹாப்பி தான் நானும். நைட்டு வந்து சப்பாத்தி 2 இருந்தது, அதை மட்டும் நான் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு செல்வாக்கு சாப்பாடு தான் நான் அப்படியே கீரை வச்சு சப்பாத்தி சாப்பிட்டுட்டே நல்லா தான் இருந்தது. அப்படியே சாப்பிட்டு குட்டி குட்டி வாழை இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் மேகநாதன் அனுபாலா அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.